பகுதியில் நின்று கொண்டிருக்கும் ஆண்கள் அனைவரும் ஆண்கள் பகுதி வருமாறு உங்களை விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் பகுதியில் நின்று கொண்டிருக்கும் ஆண்கள் அனைவரும் ஆண்கள் பகுதி வருமாறு உங்களை விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் பகுதியில் நின்று கொண்டிருக்கும் ஆண்கள் அனைவரும் ஆண்கள் பகுதி வருமாறு உங்களை விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கொண்டு, எங்களுடைய ஷட்டர் பாய்ஸ் குழுவுக்கு வருடம் வருடம் ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கும் KTN Marudhupandian ஐயா அவர்களுக்கு எங்களுடைய விழாக்குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய ஷட்டர் பாய்ஸ் குழுவின் சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறதால் மரியாதைக்குரிய KTN Marudhupandiyan ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்களை விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா செல்லத்தேவர் அவர்களையும் ஐயா வில்லி ஆரை அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். ஐயா செல்லத்தேவர் அவர்களும் ஐயா வில்லி அவர்களும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கமுதி ஒன்றிய முக்குலத்தோர் சங்க தலைவர் ஐயா செல்லத்தேவர் அவர்களையும் ஐயா வில்லி அவர்களையும் மாமா KTN Maruthupandi அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். ஊரில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா செல்லத்தேவர் அவர்களுக்கும் ஐயா வில்லி அவர்களுக்கும் மாமா KTN Maruthupandi அவர்களுக்கும் பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் மலையராஸ் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. மச்சான் இருளண்டி தேவர் அவர்களும் மாமா ஒன்றிய பெருந்தலைவர் போஸ் அவர்களும் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்பு மாமா மீனா இனா ரவிச்சந்திரன் அவர்கள், நரிக்குடி ஒன்றிய பெருந்தலைவர் அவர்கள் உடனடியாக மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாமா மீனா இனா இர்லாண்டி ரவிச்சந்திரன் அவர்களும் சாங்.
Song DJ.
ஆளுங்களே.
தயவுசெய்து ஆண்கள் பகுதியில் நின்று கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவரும் அமருமாறு உங்களை விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆண்கள் பகுதியில் நின்று கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவரும் அமருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து நின்று கொண்டிருக்கும் நண்பர்கள் அமருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பதான் நிகழ்ச்சி துவங்கியிருக்கு. இந்த நிகழ்ச்சி இன்னும் நிறைய இருக்கு. தயவு செஞ்சு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப சிரமப்பட்டு இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி வாங்கியிருக்காங்க. தயவு செஞ்சு யாரும் நிற்காதீங்க. இந்த முழுக்க முழுக்க உங்களுக்காண்டி ரெடி பண்ணியிருக்காங்க இந்த நிகழ்ச்சியை. தயவு செஞ்சு நின்று கொண்டிருக்கும் நண்பர்கள் அமருமாறு உங்களை மீண்டும் மீண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சாலையோரம் நின்று கொண்டிருக்கும் தங்களுடைய டூ வீலர் வாகனத்தை அப்புறப்படுத்துமாறு உங்களை காவல்துறை அதிகாரி சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சாலையோரம் நின்று கொண்டிருக்கும் தங்களுடைய டூ வீலர் வாகனத்தை அப்புறப்படுத்துமாறு உங்களை காவல்துறை அதிகாரிகள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செஞ்சு இந்த ரோட்டில் நிற்கிற நண்பர்கள் யாரும் நிற்காதீங்க. கொஞ்சம் இங்கே முன்னாடி வந்திருக்க அப்படியே காவல்துறை ஒத்துழைப்பு தாங்க. இந்த சைடில் யாரும் நிற்காதீங்க, தயவு செஞ்சு உட்காருங்க. நிகழ்ச்சி எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய
Shutter boy, shutter boy, shutter boy, shutter boy, shutter boy, shutter boy, shutter boy,
shutter boys நண்பர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சி அடைந்திருக்கிட்டு, தயவுசெய்து ஆண்கள் பகுதியில் நின்று கொண்டிருக்கும் நண்பர்கள் தயவுசெய்து அமருமாறு உங்களை விழாக்குழு சார்பாக மீண்டும் மீண்டும் அன்போடு கேட்டுக்கொண்டு சாங் டிஜே.
போறா போறா, அண்ணா அடுத்த சாங் ரெடி பண்ணிட்டான்டா. ஏய், குத்தேறா. அட ஏலே, போடு போடு மச்சான். அப்புறம் என்ன ஏத்து ஏத்து ஏத்து. என்ன லவ்வாடா? ஆஹா. போடு போடு. உடலை பிடிச்சு சாப்பிட்டு. ஏலே. மீசிக்க மாட்டேன். அடாடாடாடா. என்ன ராகம் பாரதி அம்மால. போடுறா போடுறா மச்சான் சரியான ராகமா இருக்குடா, போடுறா. விடாத, ஏத்து ஏத்து சொல்றேன். அட்ரா அட்ரா.
ஏ பச்சை பாசி பல்ல அழகே, நீ பம்பரத்து கண்ண அழகே, அச்சடிச்ச முத்தழகி, அத்த பெத்த பொன்னழகி, உன்னை விட்டு எங்க போவண்டி?
ஏ ஆயா பொய் சொல்லலாம், இவனை அடிச்சுக்க முடியாதியா? அடே நீ தாண்டியா என்ன போதையா? நீ பெரிய ஆளு தாண்டியா மாலை.
ஏண்டி மறைக்கிற என்னாடி எங்கூட என்ன விட்டு எங்க ஓடுற?
விட்றா மச்சான், புடி புடி. தடி எடுத்த மச்சான் கிடிச்சாச்சாப்பா.
என்ன பார்த்தா வெறுக்கிற, நீயா ஒதுக்குற, அப்புறமும் எனக்கு சலிக்கல.
அள்ளி வீசு. இந்த பயலை பாத்தியாமா?
10 ரூபாய் லவுக்க துணி, பட்டணத்து சிலுக்கு துணி, பக்குவமா எடுத்து தரேன் பக்கத்துல பாடி.
கையில தூக்கி ஆடு. டான்ஸ் போது பாரு. இல்லே ஐயா, நம்ம பிபிக்கார தம்பி யாருன்னு பாருப்பா. அப்படியே சொல்லிட்டு எறிகிறாட்டாமா. இல்ல இங்க போடு போடு. அட்ரா அட்ரா, நல்லா ஈர்த்து ஆடுன.
ஏ கண்ணாடி வளவி போட்டு உங்காலுக்கு கொலுசு போட்டு உன்னோட உடம்பெல்லாம் பொன்னாக நான் போட்டுறேன், என்னோட நீ வாடி ரசத்தி.
பெரிய ஆடுறாமா. அட்ரா அட்ரா போட்டா. எல்லே சேகர, என்ன ஆட்டம் பாரப்பா.
ஏன் கண்ணா மறிக்கிறேன் பொண்ணா இழைக்கிறேன், சொன்ன கேளு என்னோட பேச்சு.
கையை மட்டும் ஆட்டின. போட்டா மச்சான்,
ஐயோ கஞ்சி குடிக்கல, கண்ணு மூடி தூங்கல, கட்டழகி நினப்பு போகல.
போட போட. சரியான ஆள்றாப்பா.
10 ரூபாய் லவுக்க துணி, பட்டணத்து சிலுக்கு துணி, பக்குவமா எடுத்து தரேன் பக்கத்துல பாடி.
கையில தூக்கி ஆடு போ. அரே அது
அட கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா, அடி பஞ்சவர்ணம் என் மேலதான் ஆசை வல்லையா.
போடு, வளைச்சாடு. இல்லை பிபி ஊதுறா. ஆடா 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 ஆடா. இல்லை பிபிக்காரா, உனக்கு அடுத்த அட்வான்ஸ் இந்தாடா.
வானத்திலே எரியுதொரு வட்ட விளக்கு, அதை வணங்கிடவே ஏத்தி வச்சோம் குத்து விளக்கு. சந்திரன் நமக்கு தெய்வமடி, சுந்தரியே சுந்தரியே செந்தமிழில் பெண் கொடியே, மஞ்சள் மனம் பூசி வரும் மார்கழிதல் பைங்கிழியே, தென்காசி சாந்தும் விட்டு தெற்கூத்தும் பாட்டும் போட்டு, தென்காசி சாந்தும் விட்டு தெற்கூத்தும் பாட்டும் போட்டு, தெம்மாங்கு தேனே முன்னில் வா நீ வா, தென்பாண்டி கோலமயில் வா, தெம்மாங்கு தேனே முன்னில் வா நீ வா, தென்பாண்டி கோலமயில் வா. சுந்தரியே சுந்தரியே செந்தமிழில் பெண் கொடியே.
മണ്ണും മനസ്സും മെല്ലെ മഞ്ഞിൽ കുളിച്ചൊരുങ്ങി അൻപിൽ അണിഞ്ഞൊരുങ്ങും നേരം.
ஊரிலிதா உற்சவமாய் உன்மகள் மல்சரமாய், ஊரிலிதா உற்சவமாய் உன்மகள் மல்சரமாய்.
പൂക്കാവടി പാൽക്കാവടി അമ്മൻ കുടമായി, പൊയ്ക്കോലം മയിലാട്ടം നാഗസ്വരമായി.
தெம்மாங்கு தேனே முன்னில் வா நீ வா, தென்பாண்டி கோலமயில் வா, தெம்மாங்கு தேனே முன்னில் வா நீ வா, தென்பாண்டி கோலமயில் வா. சுந்தரியே சுந்தரியே செந்தமிழில் பெண் கொடியே.
DJ. DJ Achul.
தென்னல் பதுങ്ങി വന്നു നെഞ്ചിൽ ഉരുമ്മി നിന്ന് കാതിൽ കഥ പറയും കാലം.
കണ്ണിൽ വിളക്കും വെച്ച് കണ്ണിൽ കിനാവും കണ്ട് മോഹം വിരിഞ്ഞൊരുങ്ങും പ്രായം.
மணமகளே மணிக்குயிலே மாமயிலாய் நீயாடு, மணமகளே மணிக்குயிலே மாமயிலாய் நீயாடு.
കളിയാടി പാടി ഇമ്പം തരുവാൻ കല്യാണ തിരുനാളിൻ കാലം
தெம்மாங்கு தேனே முன்னில் வா, நீ வா, தென்பாண்டி கோலமயில் வா. தெம்மாங்கு தேனே முன்னில் வா, நீ வா, தென்பாண்டி கோலமயில் வா.
சுந்தரியே சுந்தரியே செந்தமிழில் பெண்கொடியே, மஞ்சள் மணம் பூசி வரும் மார்கழிதல் பைங்கிளியே, தென்காசி சாந்தும் விட்டு தெருக்கூத்தும் பாட்டும் போட்டு, தென்காசி சாந்தும் விட்டு தெருக்கூத்தும் பாட்டும் போட்டு, தெம்மாங்கு தேரே முன்னில் வா, நீ வா, தென்பாண்டி கோலமயில் வா. தெம்மாங்கு தேரே முன்னில் வா, நீ வா, தென்பாண்டி கோலமயில் வா.
நன்றி நன்றி நன்றி. நான் தயவுசெய்து யாரும் அந்த பக்கம் நிற்காதீங்க, தயவுசெய்து அமருங்க. நிகழ்ச்சி ரொம்ப சிரமப்பட்டு நிகழ்ச்சி எடுத்திருக்காங்க, பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க. தயவுசெய்து அமர்ந்த நிகழ்ச்சியை கண்டு களிக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, எந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த சட்டர் பாய்,
சட்டர் பாய், சட்டர் பாய், சட்டர் பாய், சட்டர் பாய், சட்டர் பாய், சட்டர் பாய், சட்டர் பாய், சட்டர் பாய்.
கோட்டைமேடு சட்டர் பாய் சேர்ந்த அத்தனை உலகளுக்கும் மற்றும் கிராம பொதுமக்களுக்கும் இந்த நிகழ்ச்சியினை இரண்டாவது வருடமாக உங்களுக்கு வாரி வாரி வழங்கி கொண்டிருப்பது சென்ற இடமெல்லாம் வெற்றி புகழ் நாட்டக்கூடிய தனக்கு தன் முத்திரையை பெருமைப்படுத்திக் கொடுக்கும் தஞ்சை தரணி போற்றும் ஸ்ரீகா பிரண்ட்ஸ் பெருமிடம் வழங்கக்கூடிய மிரட்டல் பாய்,
மிரட்டல் பாய், மிரட்டல் பாய், மிரட்டல் பாய், மிரட்டல் பாய், மிரட்டல் பாய், மிரட்டல் பாய், மிரட்டல் பாய், மிரட்டல் பாய், மிரட்டல் பாய், மிரட்டல் பாய்.
நடநாட்டிய நிகழ்ச்சி என்பதை கொண்டு மாமன்னர் மருதுபாண்டியர் குருபூஜையை முன்னிட்டும் சித்தர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா குருபூஜையை முன்னிட்டும் சீரும் சிறப்பாக நடத்தக்கூடிய இந்த அருமையான மாலை வேளையில் நிகழ்ச்சியை கண்டுகொடுக்கிற ரசிகர்கள் பெருமக்கள் அமர்ந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு உங்கள் பொறுப்பாந்தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, அண்ணா சைடில் கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் உட்காருங்கண்ணா. உட்காந்தா தான் நிகழ்ச்சி போடணும்னு சொல்லிட்டாங்க. விழா கமிட்டி உட்காந்தா தான் நிகழ்ச்சின்னு சொல்லிட்டாங்க. தயவுசெய்து நிற்கிற ஆளு கூட அங்கிட்டு வெளியில கூட போக சொல்லிட்டாங்க. அமர்ந்த நிகழ்ச்சியை பார்த்தா பாருங்க, இல்லை போக சொல்லிட்டாங்க.
ஹலோ.